விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க வேதகால முறையில் ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு நேரத்தில் தான் நமக்கான பாதையை, நமக்கான ஒரு நேரத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களுடைய மாறுதலால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முழுமையாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. இந்த பதிவு முழுமையாக பார்த்த பிறகு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மாத தொடக்கமே தனஸ்தானாதிபதியும் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரஸ்தானாதிபதி புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்தில் அதிசாரத்தில் உச்சநிலையில் இருந்து விருச்சிக ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம். குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகங்களும் இருக்கிற இடத்துலேருந்து பலனை கொடுத்தாலும் இந்த குரு பகவான் மட்டும் இருக்கிற இடத்துலேருந்து கொடுக்கக்கூடிய பலனை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகன்றார். உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும், உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும், உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும், குரு பகவானுடைய அமைப்பு இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பு. அதுபோக ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி உங்களுடைய ராசியில் உங்களுடைய ராசிநாதன் வரக்கூடிய அற்புதமான நேரம். மன அழுத்தம் சரியாகும். ஒரு செயல் செய்யும் பொழுது செஞ்சு புடுவீங்க, சரியான முறையில் தான் செய்வீங்க. செய்யலாமா வேண்டாமான்ட்டு ஒரு 6-7 மாத காலமாக ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு மனசு இந்த நேரத்தில் சரிப்படுத்தி போடும். இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தவரே கிடையாது. சொல்லப்போனால் இதுக்கு முன்னுக்கு ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னுக்கு இருந்த மாதிரி இருந்திருந்தால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த நேரத்தில் இந்த பலனை பார்க்கக்கூடிய அவசியமே இருந்திருக்க. கடவுள் புண்ணியத்தில் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அது செய்து தான் உங்களுக்கு பழக்கம். ஒரு 6-7 மாத காலத்திலிருந்து பொருளாதார ரீதியாக ஒரு சில சிக்கல், பணப்பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போக எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டம், இருக்கிற நகை நட்டை அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, உங்கள் ராசிநாதனை பார்க்கிறாரு. குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க அதை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலால் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் வெகுவாக குறையறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் ஐப்பசி மாதம்.
கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த நேரத்தில் அந்த கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் மட்டும் போதுமா சார், உக்காந்த இடத்துக்கு சோறு வந்துருமா அப்படி சொல்லிட மாட்டேனுங்க. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் 10 பிள்ளைங்க ஓடுறாங்கன்னா 10 பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் ஓடுவாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. அப்போது முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட முடியும். முயற்சி செய்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேனுங்க இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுன்ட்டு. நான் முயற்சி செய்ய மாட்டேனுங்க, நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் என்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கட்டும் இந்த பிரபஞ்சம்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு நல்லது நடந்துடாது. எப்பயுமே நம்ம போகிற தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு போகிறதுக்கும் வர்ற தண்ணியில் எதிர்நீச்சல் அடிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஐப்பசி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பல தருணத்தில் சாதகமான வாய்ப்பு இருக்குதுன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். 9 கிரகத்தில் 8 கிரகங்கள் குரு பகவானுடைய சாரத்தில் வரக்கூடிய மாதம். இந்த அதிசயம் மறுபடியும் எப்போ வருதுன்னு தெரியல. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்துக்கு அதிபதி, தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி, உடல்ஸ்தானாதிபதி, 5வது பாவகத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, பூர்வீகஸ்தானாதிபதி. அப்போது அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு. அந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதன் ஆட்சியில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் 10ஆம் தேதி தான் மாறுறாரு. குரு பகவான் 1ஆம் தேதி மாறிட்டாலும் உங்கள் ராசிநாதன் மாறினதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள். உங்கள் ராசியில் வரக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தை பார்க்கிறார். 4வது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு குரு பகவானுடைய சாரன் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், குபேரர் அவதரித்த நட்சத்திரத்தில் ராகு இருக்கார். ராகு போல் கொடுப்போரும் இல்லை, கேது போல் கெடுப்போர் இல்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசிநாதன் இருக்கக்கூடிய சாரம் விசாகம் நட்சத்திரம் 4வது பாதம், முருகர் அவதரித்த சாரம். அப்போ குருவுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கிறாரு, குருவால் பார்க்கவும் படுறாரு. குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகையும் பார்க்கிறாரு. அப்போ ராகு இந்த நேரத்தில் முழுமையாக நமக்கு நல்லது பண்ணுவார். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஒரு மண்ணு மனம் வாங்க முடியலையேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்க, வீடு வாசல் வாங்க முடியலையேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் அந்த ஆதங்கம் நீங்க போகுது, சரியாக போகுது. நீண்ட நாள் கனவு நினைவாக போகுது.
ஒரு மண்ணு மனம் வாங்குறதுக்கான முன்பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். காசு பணம் இருக்கிற இடம் சரியில்லையே சார், நீங்கள் பாட்டில் வீடு வாசல் வாங்கலான்னு சொல்கிறீங்களே சார், வீடு வாசல் வாங்கினவங்கள போய் கேட்டு பாருங்க, எம்பிட்டு காசு பணத்தை வச்சு நீங்கள் செஞ்சீங்க பண்ணீங்கன்னா, அடா நீ வேறு சார், சின்னதாக வந்து ஒரு 10க்கு 10 ரூம்பு போடலான்னு வந்தனுங்க, ஒரு 2 லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு பார்த்தா 20 சதுரத்துக்கு செஞ்சு போட்டனுங்க, 30 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சுங்க. எந்த பக்கத்துலேருந்து நான் காசு வந்ததுன்னு தெரியல, ஏதோ ஒரு பக்கம் நான் செஞ்சு போட்டேனுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது எல்லாருக்கும் என்னன்னா, ஒரு செயல் செய்கிறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துருச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். எத்தனையோ பேர் தேவைக்கு மேலே காசு பணம் வச்சுக்கிருந்தும் வீடு வாசல் வாங்க முடியாமல் ஒரு கல்யாண கச்சேரி பண்ண முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? பணம்ன்றது அந்த இடத்துல ரெண்டாவது பட்சம் தானுங்க. பணம் இருந்தால் ஒரு செயல் செஞ்சு விடலாம் அப்படின்னு நினச்சவங்க எல்லாமே இல்லை அது தப்பு, நேரம் சரியாக இருந்தால் தான் நம்மளால் ஒரு செயல் செஞ்சுக்க முடியுன்ற ஒரு உணர்வை கொடுத்துருக்கு இந்த பிரபஞ்சம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் விடியல் பிறக்கக்கூடிய தருணமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் நான்காவது பாவகத்தை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு வாகன யோகம் உண்டு, ஒரு சிலருக்கு மண்ணு மன யோகம் உண்டு. உங்கள் ராசிநாதன் ஏழாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய சூழலில் ஏழாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய திருமணஸ்தானாதிபதி 11வது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிற சூழலால் சில பேருக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன் அப்படின்ற சங்கடம் இருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா மாமனாருக்கு ஆகாது, ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மாமியாருக்கு ஆகாது, கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மைத்துனருக்கு ஆகாது, என்ன ஆகாதுன்னு தெரியல. மூல நட்சத்திரத்தில் ஒரு பொம்பளை பிள்ளையை கல்யாணம் பண்ணி மாமனார் நல்ல விதமாக வாழ்ந்ததை நம்ம பார்த்துருக்கோம். பரணி நட்சத்திரம் தங்கமான நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தை திருமணம் பண்ணி அந்த பொம்பளை பிள்ளை வந்த நேரத்தில் மாமனார் 3 மாதத்தில் போனதை நம்ம பார்த்துருக்கோம். ஐயா, ஒரு நட்சத்திரம் அப்படின்றது ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்காது, ஒருத்தருடைய ஆயுளை தீர்மானிக்காது. அவங்க அவங்களுடைய கிரகநிலைகள் அவங்க அவங்களுடைய கர்மா என்னன்றது பார்த்தா தான் தெரியும். அதனால் இந்த நட்சத்திரத்தால் திருமணத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னா தயவு செய்து அது உண்மை கிடையாது, மிகப்பெரிய பொய். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தருடைய வாழ்வாதாரத்துக்கு காரணமாக இருந்திருப்பாங்களே தவிர ஒருத்தருடைய அழிவுக்கோ ஒருத்தருடைய கஷ்டத்துக்கோ நிச்சயமாக காரணமாக இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் சங்கடங்கள் இருந்தாலும் சரிப்படுத்தக்கூடிய நேரம் இது. மன வாழ்க்கை ஆனவங்க திருமணம் ஆயிடுச்சு, ஊரறிய உலகறிய அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டனுங்க, ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்களா? இந்த நேரத்தில் நிச்சயமாக சொல்கிறேனுங்க, கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடுகள் முழுமையாக சரியாகும்.
முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் சரியாகும். குரு தான் உங்கள் ராசிக்கு 3வது பாவகத்தை பார்க்கிறாரே, சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும். உங்களுடைய முயற்சிகள் இந்த நேரத்தில் வளர்ச்சி கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் ராசிநாதன் வேறு சப்போர்ட் பண்ணுறா. அப்படி இந்த நேரத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்தர்ப்பம் இருக்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி சந்தர்ப்பம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவை வழிபடுங்க, சிறப்பாக இருக்கும். அதுபோக உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8வது பாவகன் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இந்த அஷ்டமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 8 கூடிய கிரகம் புதன் உங்கள் ராசியில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வெளிநாடு தொடர்புள்ள வேலை, வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம், அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகம், இந்த மாதிரியான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகுது. எந்த தேதியிலிருந்து? 7ஆம் தேதியிலிருந்து. அப்போது ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள். சில பேருக்கு திருமணம் ஆயிட்டு அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து பரிசம் போட்டு பந்தலை போட்டு ஊரறிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டனுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க. குழந்தை பாக்கியத்தில் பலவிதமான சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, புத்திர பாக்கியம் ஏற்படலைங்கன்னா புத்திரகாரகன் புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு 9வது பாவகத்தில் உச்ச நிலையில் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து உங்கள் ராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய தன்னுடைய சுய வீட்டை பார்ப்பது சிறப்பு. விதிகாரகன் சொல்லக்கூடிய குரு சனி பகவான், விதிகாரகன் சனி, அந்த சனி குரு பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து குரு பகவானுடைய வீடான விருச்சிக ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்க, 2வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு 9வது பாவகத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விதிகாரகன் குரு பகவானுடைய சாரத்தில் இருப்பார், குரு பகவானுடைய வீட்டில் இருப்பார். அந்த சனி பகவானை பார்ப்பதால் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் சரிப்படுத்தும். இந்த மாதிரியான சூழல் தான் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அது ஏற்படுத்திக்கிறதோ ஏற்படுத்தாமல் இருக்கிறதோ அது உங்களுடைய சொந்த சௌகரியம். ஜோதிடம்ன்றது பழக்கப்பட்ட பாதையில் பயணிக்கிறது இல்லை, பழக்கப்படாத பாதையில் பயணிக்கிறோம்னா மேடு பள்ளம் எங்கே இருக்குன்னு தெரிய வைக்கிறது தான் ஜோதிடம். அது என்ன சார் பழக்கப்படாத பாதை? எதிர்காலம்தான் சொல்கிறேனுங்க.
கடந்த வந்த காலகட்டம் நமக்கு தெரியும். எந்த இடத்துல நமக்கு வளர்ச்சி கொடுத்தது, எந்த இடத்துல நமக்கு தோல்வியை கொடுத்தது அப்படின்றது நமக்கு தெரியும். எதிர்காலம்ன்றது பழக்கப்படாத பாதை. பழக்கப்படாத பாதை மேடு பள்ளம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஜோதிடம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்தாங்க. இது பொய் பித்தலாட்டமாக இருந்திருந்தால் இத்தனை காலத்துக்கு ஜோதிடம் வந்திருக்காது. ஐயா, நீங்கள் யார் எங்கே வேணும்னா இருந்துக்கோங்க, ஆனால் உங்களுடைய தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த உலகத்திலேயே சொல்கிறேன், வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. இந்த ஜோதிடத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் காலத்தில் கூட ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா அது உண்மைத்துவம். அந்த உண்மைத்துவத்துக்காக தான். ஜோசிகாரங்க 1000 பேர் லட்சம் பேர் பொய்யா இருக்கலாம், ஜோதிடம் ஒருபோதும் பொய்யா இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க, என்னை பொறுத்தவரை நான் காசு வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்குறேன், சும்மா ஜாதகம் பார்க்கல. ஆனாலும் நான் செய்து கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்தும், வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்தும். அதில் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் 1% கூட எனக்கு இருக்காது. கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த காசு பணத்தால் நாம் பிழைக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை. கன்சல்டேஷன் கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 2 சாதகம் 3 சாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. நான் கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் 100% வியாபார நோக்கத்துக்காக நான் தரல. சரியா? இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 100% பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். இன்றைக்கி வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சாதித்தவங்க, சம்பாதிச்சவங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் அவங்க வளர்ந்துருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க, சாதிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எப்பயோ ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த அந்த பிரபஞ்சம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் தரப்போகுது. கஷ்டப்பட்டால் தான் முன்னுக்கு வருவோம், வாஸ்தவம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. கஷ்டப்படுற நேரத்தில் நேர காலங்கள் சாதகமாக இருக்கணும் இல்லையா? பட்டம் பார்த்து பயிர் செய்யணுங்க. பட்டம் பார்க்காம பயிர் செஞ்சோம்னா விதைச்ச விதை விளைஞ்சாலும் விளைஞ்சது வீடு வந்து சேராது. இது வந்து 100% உண்மையான வார்த்தை. 100% சொல்கிறேனுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்புசி மாதம் பிரகாசமான மாதம், பொக்கிஷமான மாதம். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக பிரமாதமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் விருச்சிக ராசி நண்பர்களான உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.